இந்த பசியின்மை பிரச்சனை எதனால் ஏற்படுகிறது, வயிற்றில் மந்தம் ஏற்படுகிறது அப்படின்னா, நம்ம உடலில் ஒவ்வொரு செயல்களுக்குமே, இந்த பூமியில் இருக்கக்கூடிய எல்லா செயல்களுக்குமே போதுமான அளவுக்கு ஒரு வெப்பம், ஒரு குறிப்பிட்ட பர்டிகுலர் டெம்பரேச்சர்ன்றது மெயின்டைன் ஆகணும். அப்போ தான் வந்து எதுவுமே உருவாகும். வயிற்றிலையும் குறிப்பிட்ட அளவுக்கு நமக்கு ஒரு உஷ்ணம் அப்படின்றது தேவை. இந்த உஷ்ணம் நமக்கு சரியாக இல்லாமல், வயிற்றில் ஏற்படக்கூடிய உஷ்ணம் சரியாக இல்லாமல் அந்த ஜீரண சக்தி, செரிமானம் அப்படின்றது குறைபாடு ஏற்படும் போது தான் நமக்கு இந்த மந்த பிரச்சனை ஏற்படுது. அடுத்த காரணம் பார்த்தோம்னா கல்லீரலில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்துச்சுனாலோ, லிவர் என்சைம்ஸ், லிவர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதில் செக்ரேட் ஆகக்கூடிய பித்த நீர், பைல் ஜூஸ் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பைல் தான் நம்மளுடைய டைஜஷனுக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இன்றைக்கு நிறைய பேருக்கு அந்த கால் பிளாடரில் ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது. கற்கள் உருவாகி என்ன ஆகுதுன்னா, அந்த பைல் டக்டில் வந்து அது வந்து அடைப்பு ஏற்படலாம்.